கோபிசெட்டிபாளையம் சுற்றுவட்டார கொப்பரை தேங்காய் உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. கோபிசெட்டிப்பாளையத்துலேங்க வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நடந்த கொப்பரை ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானதுங்க. மொத்தம் ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு கொப்பரை வியாபாரம் நடந்திருக்குதுங்க. இதில் கொப்பரை விலை பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா ஐம்பத்தி ஏழு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா எழுபத்தொம்பது காசு ஒரு கிலோவுக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் நூறு கிலோ தேங்காய் உடைச்சிங்கன்னா எவ்வளோ கொப்பரை கிடைக்கிது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொப்பரை உடைச்சி காய வைக்கிறதுக்கு கூலி எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற தகவல்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.